டேஸ்டான chicken balls எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ரெட்டை வந்து பவுடர் பண்ணிக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸாக நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பத்து ப்ரெட் அளவுக்கு எடுத்து பவுடர் பண்ணிக்கிறேன். பவுடர் பண்ண ப்ரெட் க்ரம்ஸை வந்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நானூறு கிராம் போன்லெஸ் chicken எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கிறேன். வாட்டர் இல்லாமல் இருக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் சிக்கனை சேர்த்துக்கிறேன். சிக்கனை சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கிறேன். கட் பண்ண ஒரு பச்சை மிளகாயும் அது கூட சேர்த்து வாட்டர் இல்லாமல் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிரைண்ட் பண்ண சிக்கனை இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். மீதம் இருந்த சிக்கனையும் சேர்த்து கிரைண்ட் பண்ணிவிட்டு அது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரைச்ச சிக்கனை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், chicken மசாலா ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பவுடர் பண்ணி வச்சுருந்த ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. எல்லா மசாலாவும் சேர்த்து வச்சு கலந்த சிக்கனை இப்போ சின்ன சின்ன பால்ஸாக செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு மைதா கோட்டிங் பண்ணிக்கலாம். மைதாவில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். அதை மாதிரி எல்லாத்தையும் ரவுண்டாக பால்ஸ் பால்ஸாக செஞ்சு வச்சுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் chicken உள்ளார நல்லா வேகும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும் இந்த chicken. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு லைட் ப்ரௌனாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பிளேட்டில் நான் எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், chicken balls ரெடி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.